ஆய் இன்னைக்கு என்ன பார்க்க போறோன்னா ஒரு பெரிய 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 சந்தோஷம் எனக்கு மட்டும் இல்லைங்க குழந்தைங்கள பெற்ற எல்லா பெற்றோர்களுக்குமே வந்து இது பெரிய சந்தோஷம் தான் சொல்லுவேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம லட்சுமா வந்து ஆன்வல் டே ஆன்வல் டேலாம் ஒரு விஷயமா எல்லா தான் ஸ்கூலில் ஆடுது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க ஆனால் வந்து இந்த ஸ்கூலில் வந்து ஆன்வல் டே ஸ்கூலில் பண்ணாமல் ஒரு வந்து ஒரு அரங்கம் அந்த காமராஜர் அரங்கத்தில் பண்ணுறாங்க அது வந்து எங்களுக்கு ரொம்ப பெரிய விஷயம் ஏன்னா அவ்வளோ பெரிய ஒரு ஆடிட்டோரியமில் குழந்தை ஆடுறதுன்னும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அங்கே வர எல்லாருமே நம்ம குழந்தையை பார்ப்பாங்க பாராட்டுவாங்க அதெல்லாம் நினைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நம்ம குழந்தைக்கு மட்டும் இல்லை கூட ஆடுற எல்லா குழந்தைங்களுக்கும் ப்ரைஸ் வாங்குகிற குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து நம்மளோட வாழ்த்துக்களை நம்ம சொல்லிக்கணும் சரியா இப்போ வந்து நம்ம போகிறோம் அதுக்குமே நம்ம சுஜனைக்கு லீவ் அவரையுமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் ரெடி பண்ணிட்டு அவருக்கு தேவையான ஸ்நாக்ஸு மோர் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நம்ம லட்சம் மக்கம் அவங்க வந்து அவங்க பசிக்குதுன்னு சொன்னாங்கன்னா டக்குன்னு கொடுக்குறதுக்காக எடுத்தாச்சு நெக்ஸ்ட்டு எங்களோட காஸ்டியூம் நான் வந்து ரெகுலராக இந்த மாதிரி எங்கேயாவது வெளியே போகிறேன்னா காட்டன் சாரி எனக்கு கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அதனால வந்து காட்டன் சாரி கட்டிட்டேன் அப்படியே வந்து அதுவும் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுறேங்க போகிற வழியில் நம்ம சுஜனை பிக்கப் பண்ணிக்கலாம் கீழே தான் இருக்காரு அவர் எப்படி இருக்காருன்னு நீங்கள் பாருங்கள் அவர் நல்லா அவர் தான் நல்லா இருப்பார் இருந்தாலும் அவரையுமே பார்த்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள் கற்று சாத்திட்டு வந்துடுறேன் வந்து நான் போய் பேக் எடுத்துன்னு வந்துடுறேன் பேக் மட்டும் எடுத்து எத்தனை வந்து ஒரு வழியா வந்து ரெடி ஆயிட்டோம் சாப்பிட்டுட்டோம் இப்பதான் சாப்பிட்டோம் நாங்க சாப்பிட்டுட்டாங்க பாருங்க ஒரே குஷியா இருக்கிறோம் அக்கா டான்ஸ் பார்க்க போறேன்ட்டு முதல் நாளா ஓடி போய் நான் வேற லேட் பண்ணிட்டேன் மாமா ஃபர்ஸ்ட் ஒன்று இடம் கிடைக்காத வேற சொல்றான் ஓகே நம்ம டக்குன்னு இப்ப கிளம்பி போயிடணும் இல்லைன்னா உண்மையிலேயே லேட் ஆயிடும் ரொம்ப தூரம் வேற திருப்பா இருப்பா போலாமா வாங்க போலாம் அவனுக்கு ஆர்வமா இருக்கும் இல்லையா எனக்கு இந்த கார் ஸ்மெல் வேற

இப்போ வந்து நாங்க அங்க அப்புறம் தான் எங்களால பேச முடியும் நடுவில எங்களால ஏதாவது பேச முடிஞ்சா நாங்க பேசுறோம் ஓகேவா சுஜான் பேசுவியா போடுங்க முடியல நான் ஆஃப் ஆஃப் பண்ணி எக்ஸ்பிரஸ் கூலிங் ஆன் விண்டோஸ் ரோல் டவுன் மூஞ்சு போய்ப்பா மூஞ்சு பேப்பா இதுவே உள்ளா வருது சில்லன்னு கூட வர மாட்டேங்குது சார் போகலாமா ரெடி சார் ஓகே போகலாம் சுஜேன் உட்காந்துக்கோ டிரைவர் சார் சீட் பெல்ட்டு போடுங்க சுஜன் பெல்ட் போடணும் சுஜன் வந்து கொஞ்சம் நேரத்தில் பின்னாடி போயிடுவார் ஏன்னா அவர் சீட் பெல்ட்டு போடணும்ல நான் வந்து முன்னாடி உட்காந்து போட்டுப்பேன் ஓகேவா போகலாமா சாமி கும்பிடுங்க என்ன பண்றீங்க இல்ல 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 அவன் உடனே ஏறி மேலே ஏறி நின்றுவான் இல்ல வந்து வந்து அனல்ல வெல்ல நம்ம பண்ணிச்சங்க அப்படியே இப்படியே அனல் வெளிய போற வரைக்கும் வெயிட் பண்ணினா லட்சம் ஆடி முடிச்சிடுவா என்ன இது மழை தண்ணி உள்ள வருது ஏ அங்க க்ளீன் பண்றீங்க தண்ணி இங்க உள்ள வருதுங்க தண்ணி ரொம்ப நாள் ஆச்சு போல ஸ்மெல் ரொம்ப வருது

கார் எடுக்கும்போது ஓகே நம்ம கார் ஒரு அது எப்பவுமே அதோட தூங்குற அவசியம் தானே அதனால அது தூங்குது அவ்வளோ நேரம் நான் பார்த்துருந்தேன் அவர் பார்க்கல பார்த்தேன் அவரே ஓகே இப்போ வந்து கிளம்பியாச்சு வண்டி மூவ் ஆக ரொம்ப நேரம் நம்ம டிரைவர் கிட்ட அவரோட மிஸ் ஆகும் எங்கேயாவது போய் விட்டுருவாரு அதனால நானும் சுஜனும் சைலண்டாக உட்காந்து போனா சுஜன் சுஜன் கொஞ்ச நேரம் தான் இவ்வளோ பழிச்சுன்னு என்னடா இது காதுல கம்பல் நிறைய பவுடர் இருக்குடா சுஜன் கொஞ்ச நேரம் வந்து முடிச்சுட்டு இருப்பான் அப்புறம் போக போ தூங்கிடுவார் சரி ஓகே மாட்டேன் தூங்க மாட்டியா கன்ஃபார்மா சரி ஓகே கன்ஃபார்ம் ஓகே பாய்ங்க அங்கே போய் நம்ம பார்க்கலாம் the seeds of த philosophy and art

No, baby, yeah. That's that. Yeah. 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 Yeah கானா நான் நா கிளாப்லாம் பண்ணக்க சூப்பரா என்னக்கா थैंक यू